ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் கதை உடனே ஆரம்பிக்க முடியல, பயங்கர சளி. ஸோ குரல் வந்து ரொம்ப உடஞ்சி போயிருக்கு என்னால்.
அத்தியாயம் ஏழு. தன்னை சுற்றி நடப்பவற்றை மறந்து தந்தையின் தலையை மடியில் வைத்து கொண்டு முகத்தை பார்த்து, அப்பா ஏந்திரிங்கப்பா, வாங்கப்பா போகலாம், அண்ணன் நம்மளை தேடி வந்துருவான்ப்பா என்று கண்ணீருடன் பேசிக்கொண்டிருந்தாள். டேனியல் முன்பு நின்று கேசவனின் முகம் இறுகி கிடந்தது. இரு கைகளையும் இடுப்பில் வைத்தபடி நிமிர்ந்து நின்றவன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்றான் அழுத்தமாக. அவனை கண்டுகொள்ளாமல் ஜீப்பை நோக்கி நகர்ந்தவனின் கரங்கள் இறுக்கி பிடிக்கப்பட்டது. நான் கேட்ட கேள்விக்கு பதில்? அவனது கரங்களை தட்டிவிட முயன்று முடியாது போக ஒருவித எரிச்சலுடன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், என் மேலே கையை வைக்கிற வேலையெல்லாம் வைக்காத என்றான். அவன் பேசிக்கொண்டிருக்கும் போதே கார்த்தியிடம் கண்களை காட்ட அவன் ஜீப்பின் பின்புறம் சென்று சக்தியை இறங்கும்படி கூறிக்கொண்டிருந்தான். அதை கவனித்துவிட்ட டேனியல் கோபமாக கேசவனிடம் திரும்பி, அவளை எதுக்கு இறங்க சொல்றான் என்றான் ஆங்காரமாக. பிடித்திருந்த கையை லேசாக ஒரு உதற உதற பத்தடி தள்ளி போய் விழுந்தவன் முன்பு குனிந்த கேசவன், என் முன்ன குரலை உயர்த்து முன்னு யோசிக்கணும், நீ எதுக்கு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போற? அந்த ஆளு மேலேயும் அந்த பொண்ணு மேலேயும் சந்தேகமாக இருக்குது, அனாதை பணம் போக்குவரத்துக்கு தொந்தரவாக இருந்ததுன்னு மக்கள் புகார் கொடுத்தாங்க என்றான் அலட்சியமாக. இதழில் நக்கலான சிரிப்புடன், எப்போதிருந்து மக்கள் கொடுக்குற புகாருக்கெல்லாம் வேலை பார்க்க ஆரம்பிச்ச என்றான். அதுவரை இழுத்து பிடித்திருந்த பொறுமையை தூக்கி போட்டுவிட்டு வேகமாக எழுந்தவன், இங்கே பாரு கேசவா, அனாவசியமாக இதில் தலையிடாத என்று கூறிவிட்டு ஜீப்பின் பின்புறம் சென்றான். அதற்குள் சக்தியின் தந்தை உடல் இறக்கப்பட்டு கேசவனின் காரில் ஏற்றப்பட்டு கொண்டிருந்தது. அதை பார்த்ததும் அவசரமாக ஓடியவன், ஏய், அதை எதுக்கு அவன் காரில் ஏத்துறீங்க என்று கத்தி சக்தியின் கைகளை பற்றி தன்புறம் இழுத்து கொண்டான். அவன் பின்னோடு வந்த கேசவனின் பார்வை டேனியலை கூறு போட்டது. சக்தியின் கைகளை இறுகப் பற்றி கொண்டு அவன் நிற்பதைக் கண்டதும் வேக நடையுடன் அவன் அருகே சென்று ஓங்கி அவன் முகத்தில் ஒரு குத்து குத்தினான். அடுத்த நிமிடம் மூக்குடைந்து குபு குபுவென்று ரத்தம் கொட்ட மண்ணில் உருண்டிருந்தான். அங்கு நடந்து கொண்டிருந்தவர்களில் கவனத்தை வைக்காது நின்றிருந்தவள் தந்தையின் உடல் இறக்கப்பட்டு மற்றொரு காருக்கு மாற்றப்பட்டதுமே தவித்து போனாள். டேனியலின் அதிரடி செயலில் அதிர்ந்தும் போனாள். அடுத்து அவனை ஒருவன் வந்து அடித்து ரத்தம் வரவும் அப்படியே மயங்கிச் சரிந்தாள். அவளை சிறிதும் கண்டுகொள்ளாமல் டேனியலின் சட்டையை பற்றி தூக்கியவன், ஒதுங்கி போயிடு, இதில் மூக்க நுழைச்சா உசுர் இருக்காது என்றான் மிரட்டலாக. அவனோ கிண்டலான பார்வையுடன், என்ன பொண்ணு மேலே திடீர்னு அக்கறை வச்சிருக்கியா என்று அவன் கேட்டு முடிக்கும் முன் கண்களின் மீது அழுத்தி குத்தியிருந்தான்.
கேசவனின் கண்களில் அத்தனை ரௌத்திரம். கொலை கொள்ளை என்பதையே தொழிலாக கொண்டவன்தான். ஆனால் ஒரு பெண்ணை தவறாக பார்த்ததாகவோ தவறாக நடத்தியதாகவோ அவன் வரலாற்றில் இருந்ததில்லை. அப்படிப்பட்டவனை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிவிட்டான் என்று அங்கேயே அவனை போட்டு துவைத்து எடுத்து விட்டான். கார்த்தி நடுவில் புகுந்து அவனை மீட்க வேண்டியதாகிவிட்டது. டேனியலை விட்ட பின்புதான் சக்தி கீழே கிடப்பதை கவனித்தான். சற்றே நெற்றி சுருங்க யோசித்தவனின் விழிகள் சுற்றுப்புறத்தை ஒரு அலசு அலசியது. அங்கிருந்த பேருந்து நிலையத்தின் பின்னே சிறு வயது பெண்கள் தங்களை மறைக்க முடியாமல் மறைத்து நின்றனர். வேக நடையுடன் அவர்களின் பக்கம் சென்றவன், எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் அங்கே கீழே விழுந்து கிடக்கிற பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா என்று பணிவாக கேட்டான். சற்று முன்வரை அங்கே மறைந்திருந்து நடந்தவைகளை பார்த்திருந்தவர்களுக்கு அவனது பேச்சில் தெரிந்த பவ்யம் அதிசயமாக இருந்தது. அதனால் மறுப்பு ஏதும் கூறாமல் தலையசைத்துவிட்டு அவன் பின்னே சென்று சக்திக்கு தண்ணீர் தெளித்து அவளது மயக்கத்தை தெளிவித்தனர். காலையிலிருந்து நடந்தவைகள் அவளை புரட்டி போட்டிருந்தது. அண்ணனை தேடி வந்தது, அவன் எங்கே என்று தெரியாமல் ஊருக்கு திரும்பும் நேரத்தில் தந்தை மாரடைப்பால் இறந்து போனது, அடுத்து போலீஸ்காரர் வந்து ஜீப்பில் ஏற்றியது என்று பல நிகழ்வுகள் அவள் உடலை வெடுவெடுக்க வைத்தது. மயக்கம் தெளிந்து அந்த பெண்களின் உதவியுடன் எழுந்து நின்றவளின் பார்வையில் கேசவன் படவும் மீண்டும் மயங்கி அந்த பெண்களின் மீதே சரிந்தாள். அதை கண்டதும் அவன் முகத்தில் வந்து போனது என்ன உணர்வென்றே தெரியவில்லை. எரிச்சலா, தன்னை பார்த்ததும் மயங்கி விழும் அளவிற்கு கெடுதல் செய்பவனா என்று புரியாத ஒரு உணர்வை காட்டிவிட்டு சுதாரித்து கொண்டவன், தண்ணி தெளிச்சு விட்டு கூட்டிட்டு போய் அந்த காரில் உட்கார வைங்க என்று கார்த்திக்கின் காரை காட்டினான். அவசரமாக அவன் அருகில் சென்ற கார்த்தி, ஏன் என் காரில் இருக்கு என்றான். லேசாக முகத்தை சுளித்து, அதுதான் பொசுக்கு பொசுக்குன்னு விழுந்து தொலைக்குதே, அதுவும் என்னை பார்த்தா பட்டுன்னு உழுவுது, அதுக்கு தான் உன் காரில் உட்கார வைக்க சொன்னேன் என்றவன் தன் காருக்கு சென்றமர்ந்தான். கார்த்திக்கிற்கு உள்ளெழு உள்ளுக்குள் எழுந்த சிரிப்பை அடக்குவது பெரும்பாடாக இருந்தது. ஆதிகேசவனை கண்டால் அண்டமே நடுங்கும் என்பதற்கு மாறாக ஒரு பெண் மயங்கி விழுவதைக் கண்டு அஞ்சி ஓடுகிறான் என்றெண்ணி வந்த சிரிப்பை விழுங்கிக் கொண்டான். அதே போல அவள் எழும் முன்பு அவசரம் அவசரமாக தனது காருக்கு சென்று அமர்ந்தான். அவளும் தண்ணீர் தெளிக்கப்பட்டு எழுந்ததும் தன் முன்னே இருந்தவர்களின் மீது பார்வையை பதித்துவிட்டு கன்னங்களில் இருந்த கண்ணீரை துடைத்தபடி தந்தையை தேடினாள். அதை புரிந்து கொண்ட கார்த்திக், என்னோட வாங்க, உங்களையும் உங்கள் அப்பாவையும் ஊருக்கு அனுப்பிடுறோம் என்றான். அதை கேட்டதும் எதுவும் சொல்லாமல் தலையசைத்துவிட்டு அவன் பின்னே சென்றாள். கார்த்திக்கின் பின்னே செல்லுபவளையே பார்த்து கொண்டிருந்தவன் வாயில் கண்டபடி திட்ட ஆரம்பித்திருந்தான். இப்படியா ஒரு பொண்ணு இருப்பா? அவன் காரில் ஏறி உட்கார சொன்னதும் அதையும் செய்ய செய்கிறா. இப்போ அவன் இவன் இவன் கூட வான்னு சொன்னதும் அவன் பின்னாடியும் போகிறா. கொஞ்சம் கூட சுதாரிப்பே இல்லை என்று திட்டிக்கொண்டு ஜீப்பை எடுக்க கூறினான். கார்த்திக்கின் காரில் அமர்ந்தவளோ தந்தையின் உடலை காணவில்லை என்றதும் அவனிடம் மெல்லிய குரலில் கேட்டாள். அவனும் அதே குரலில் தனக்கு முன்னே சென்று கொண்டிருக்கும் ஜீப்பை காட்டி விளக்கம் கொடுத்தான். அதன் பின்னர் தனது சோகத்தில் மூழ்கினாலே தவிர வேறெதுவும் பேசவில்லை. பாதி தூரம் சென்றிருக்கும் போது கார்த்திக்கின் அலைபேசிக்கு கேசவனின் அழைப்பு வர அடு அதை எடுத்து பேசியவனின் முகத்தில் சொல்ல முடியாத பிரமிப்பு. ம் ஓகே கேசவா, அப்படியே செஞ்சிடறேன் என்று கூறி ஃபோனை அணைத்தான். சற்று தூரம் சென்று காரை நிறுத்தியவன் அங்கே தங்களது வருகைக்காக காத்திருந்த வேனை கண்டு காரை விட்டு இறங்கினான். கார் நின்றதுமே சுதாரித்து கொண்ட சக்தி என்ன ஆச்சு என்றாள். நீங்கள் ஊருக்கு போக வேண்டிய வண்டி ஏற்பாடாகிடுச்சு. உங்கள் அப்பாவை அந்த வேனில் ஏற்றியிருக்கோம். நீங்கள் அதிலேயே உங்கள் ஊருக்கு போயிடலாம் என்றான். அவன் சொன்னதும் அவசரமாக இறங்கி அந்த வேனை நோக்கி ஓடினாள். அவள் வருவதை பார்த்துவிட்டு வேன் கதவு திறக்கப்பட வே வேகமாக உள்ளே ஏறி தந்தையின் உடலை தேட அவரின் உடல் அங்கே இருக்கவும் அவசரமாக அருகே வந்து கைகளை பிடித்து வருடி கொடுக்க ஆரம்பித்தாள். கன்னங்களில் கண்ணீர் தன்னை போல வழிய ஆரம்பித்திருந்தது. அதை பார்த்து கொண்டே வந்த கார்த்திகிற்கு அவளை பார்த்து பரிதாபமானது. தன்னருகே வந்து நின்ற கதிரேசனிடம், பார்த்து கவனமாக அவங்க ஊரில் விட்டுட்டு வா, அங்கே இறக்கி விட்டுட்டு உடனே வராமல் ஒரு ரெண்டு நாள் அங்கேயே இருந்து நிலைமையை கவனிச்சுட்டு வா என்று உத்தரவிட்டான். சரி என்ன என்றவன் வேனின் கதவை மூடிவிட்டு வேகமாக சென்று டிரைவரின் அருகே அமர்ந்தான். அடுத்த நிமிடம் வேன் சக்தியின் ஊரை நோக்கி புறப்பட்டது. தந்தையின் அருகில் அமர்ந்திருந்தவளோ எதை பற்றியும் கவலை கொள்ளாது அவரின் இறப்பிலேயே உழன்று கொண்டிருந்தாள். அதோடு அண்ணன் எங்கிருக்கிறான், அவனுக்கு என்னவானது, ஏன் தவறான விலாசத்தை கொடுத்திருக்கிறான் என்று பல கேள்விகளை சுமந்தபடி சென்றது அவளது பயணம். தனது ஈசிஆர் வீட்டை நோக்கி நோக்கி சென்று கொண்டிருந்த கேசவனின் மனமும் அவளையே சுற்றித்தான் இருந்தது. மகனை தேடி வந்த இடத்தில் அவன் கிடைக்காமல் போனதும் அந்த அழுத்தம் தாங்காது மாரடைப்பால் இறந்து போன தந்தை, வெளியுலகமே தெரியாத பெண், தன்னை யார் அழைத்து செல்கிறார்கள் என்று கூட யோசிக்க தெரியாதவள், இப்படி ஒரு குடும்பத்து பையன் தவறிழைப்பானா என்கிற கேள்வி முதன் முதலாக அவன் மனதில் ஓட ஆரம்பித்திருந்தது. தான் எங்கோ தவறி இருக்கிறோம் என்று தனது முடிவின் மீது சந்தேகம் இருப்பதை உறுதியாக நம்பினான். தான் குத்தும்போது கூட அந்த பையனின் கண்களில் தெரிந்த பயமும் நான் இல்லை என்று கதறி கதறிய நினைவும் எழ தன்மீதே எழுந்த கோபத்தில் ஸ்டேரிங்கை ஓங்கி குத்தினான். அதில் வண்டி தள்ளாட அவசரமாக பிரேக்கை போட்டு நிறுத்தினான். அதில் கிரீச் என்ற சத்தத்துடன் குலுங்கி நின்றது. ஸ்டீரிங்கை இறுக பிடித்தபடி அமர்ந்திருந்தவனின் முகத்தில் கோபம் ஒரு புறமும் வேதனை ஒரு புறமும் எழ எங்கே தவறு நடந்திருக்கும் என்று யோசித்தான். அந்த பையனை அவனுக்கு தெரியாமலேயே உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை அந்த நிமிடம் உணர்ந்தான். அந்த குடும்பத்தின் மீது பரிதாபம் எழுவதை விட தான் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்கிற வெறிதான் அவனிடம் அதிகம் இருந்தது.